பேசுறப்ப நல்லா புத்தனுக்கு சித்தப்ப மாதிரியே பேசுவாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, உத்தமன்னு ஊருக்குள்ள ஒரு பயம் கிடையாது. சான்ஸ் கிடைச்சா அத்தனை பேரு சல்லிப்பயலுதான். கேப்பு கிடைச்சா போதும் கோழிய கூருமா போட்டுருவாங்க. இப்ப இந்த மணிகண்டன் rasiganin Rasigan அந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவன் பண்ணது தப்பா? தப்புதான், யாரு இல்லைன்னா. ஆனா அவன் பண்ணது மட்டுமே தப்புன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவரை விட்டுருங்க, அவரை மாதிரி எவ்வளவோ பேர் ஊருக்குள்ள திரியிறாங்க. அவனை மாதிரி, அதென்ன அவரு அவனை மாதிரி ஊருக்குள்ள எவ்வளவோ பேர் திரியிறாங்க. இப்போ அந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் புள்ளைய கூட்டி போய் கட்டாயப்படுத்தி கடத்தி கொண்டு போய் அந்த புள்ளைய, இப்ப இந்த பொள்ளாச்சியில ஒரு வீடியோ எடுத்தாங்கல்ல, கலட்டு நான் வீடியோ எடுக்கணும், அந்த மாதிரி எவனாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ முழுக்க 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 அவங்க மட்டுமே காரணம். ஆனா இங்க நடந்த சம்பவம் என்ன? ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு வீடியோ கால். அந்த வீடியோ கால்ல கடைசி வரைக்கும் என்ன இருந்துச்சுன்னு நான் பார்க்கல, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் வைங்களேன். அதுல அவன் இஷ்டப்பட்டு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை பண்றாங்களா, இல்ல இவன் அவங்கள கட்டாயப்படுத்துறானா? ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது ரெண்டுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்ப இந்த தப்பு யாரு மேல? இந்த அதாவது இப்ப இந்த சொசைட்டில அவன் மேல ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு, social media ல பயங்கரமா. அதுக்காக ரெவல்யூஷன் பண்ற லெவலுக்கு அவர் ஒன்றும் வீடியோல ஒன்றும் போடல, லிப்சிங்க் பண்ற அளவுக்கு தான் வீடியோ போட்டிருக்காப்புல. ஆனா ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, முக்கியமா பொண்ணுங்கள்ட்ட பிடிச்சிருக்கு. ஒருத்தனை எந்த அளவுக்கு நம்ம பார்க்கலாம், ஆ பிடிச்சிருக்கா பார்த்தோமா, லைக்கை போட்டோமா, கமெண்ட் அடிச்சோமா, கிளம்புனோமான்னு இருக்கான். ஆனா அவங்க மேல ஒரு வெறித்தனமான அன்பு. அந்த வெறித்தனத்துல நம்ம என்ன பண்றோம், நம்மளே அறியாம ஏகப்பட்ட விஷயம். இது அவங்க அந்த மாதிரி ஒரு ஆள் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆளாவும் இருக்கலாம், அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஆளாவும் இருக்கலாம். நல்லா தெரிஞ்சவங்க ஒரு விஷயத்த நம்ம பண்றதுக்கு முன்னாடி அந்த விஷயம் சரியா தப்பா அதீத நம்பிக்கை. ஒண்ணும் இல்லை சார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ளேயே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, தப்பு, கண்டிப்பா அது தப்பு, ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. ஏன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விஷயம் நாளைக்கு இப்ப நீங்க ஒண்ணு இல்லை, போன்ல நீங்க ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது சம்மதத்தோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சம்மதத்தோட நீங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க. என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த கொண்டு போயிட்டு கொடுக்குறீங்க, உங்களுக்கே தெரியாம அந்த வீடியோ வெளியில லீக் ஆகும். என்ன பண்ண போறீங்க? இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள அது நடக்கிறது தேர்ட் பர்சனால. ஆனா யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன ஒருத்தன் அவனை நீங்க கல்யாணம் பண்ண போறீங்களா தெரியாது, அவங்க கூட கடைசி வரை இருக்க போறீங்களா தெரியாது, உன்னை அவன் கழட்டி விட மாட்டானா தெரியாது. ஆனா அவனுக்காக எல்லாத்தையும் கழட்டி போறது எந்த விதத்துல நியாயம்? யோசிங்க, கொஞ்ச நாள் யோசிங்க. எல்லாரும் அவன் ஒரு பக்கமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கான், இந்த பக்கம் திருந்த வேண்டிய அவன் பண்ண சொல்றானா முடியாது போடான் பயிறு சொல்லுங்க.
சொல்லுங்க, எதுக்குடா? வேணும்னா கல்யாணம் கட்டிக்க வா, நேரா குடும்பம் நடத்தும், அதை பத்தி பேச என்ன வேணா பண்ணுங்க. இது அத்தனையுமே முழு சம்மதத்தோட நடக்குது. ஆனா எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா, அவனை கூட்டி போயிட்டு ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்ல உட்கார வைக்கிறது, அது பெருமையா சார்? இவங்கன்னு இல்ல, ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு celebrity யை கூட்டி கொண்டு போய் உட்கார வைக்கிற, என்ன நொன்னைக்கு போய் உட்கார வைக்கிறோம்? படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த அவங்களுக்கு தனியா ஆடியோ லான்ச் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தனியா சக்சஸ் மீட் வச்சிருக்காங்க, என்னென்னமோ எடுத்து வச்சு அவங்கள கொண்டாந்து காலேஜுக்குள்ள எதுக்கு சேர்க்கணும்? அவங்களே சேர்க்கக்கூடாதுன்றப்ப இவங்க எல்லாம் யாரு சார்? Influencer என்ன? அவன் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான்? அவனால என்ன சேஞ்ச் வருது? அவனால எத்தனை பேர் வந்து புதுசு புதுசா இன்ஸ்பயர் ஆகி என்ன இந்த சமூகத்துக்கு என்ன அப்படி என்ன சேவையை பண்ணிட்டாங்க? இன்ஃப்ளூயன்ஸ் கேட்டா இன்ஃப்ளூயன்ஸ்ன்றாங்க. அந்த அதான் இத்தனை பொம்பளை புள்ளைய படிக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆளை கூட்டி வந்து அதை ஒரு என்ன சொல்ல, இதெல்லாமே வந்து ஒரு விதமான கிளாமர் கவர்ச்சிம்பாங்க இல்லைங்களா, வேற எதுவும் கிடையாது. இதனால அந்த ஸ்கூல்ல வந்து அந்த காலேஜ்ல வந்து எல்லாம் வெளில போய் சொல்லுவாங்க, இவங்களை கூட்டி வந்தாங்க அவங்கள கூட்டி வந்தாங்க, நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம், அதுக்கா காலேஜுக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க. என்னப்பா ஒரு நாள் தானே, இதுல என்னப்பா ஒரு நாளா இருந்தாலும் அதோட எஃபெக்ட்னு இன்னொன்று இருக்கு இல்லையா? அங்கேருந்து ஒரு பத்து பேர் அவன்கிட்ட மாட்ட மாட்டாங்களா? அந்த மாதிரி ஆளுகள்கிட்ட, அவன்கிட்டன்னு சொல்லல, அந்த மாதிரி ஆளுகள்கிட்ட பிள்ளைங்க முழுக்க முழுக்க கெட்டு போறதுக்கு காரணம் அவங்கள்ட்ட நம்ம என்ன காமி, அவங்க என்ன வேணாலும் ஃபாலோ பண்ணிட்டு போகலாம், அவங்கள ஒழுங்கா வழி நடத்த வேண்டியது யாரு? ஒருவேளை உங்களை யாரும் வழி நடத்தலைனாலும் ஒழுங்கா வழி நடத்தலைனாலும் ஒழுங்கா இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதுக்கப்புறம் ஐயோ போச்சு, அம்மா போச்சு, என் வீடியோ வெளில வந்துச்சு, இவன் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு நீங்க மட்டும்தான், வேற யாரும் கிடையாது கிடையாது. ஆஹ் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ம், ஒத்துக்க மாட்டீங்க.